ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நம்ம இப்போ இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா காவேரி ஸ்தலம் ஸ்ரீரெங்கபட்டினம். இந்த ஸ்ரீரங்கப்பட்டினம்க்கு ஒரு விசேஷமான ஒரு இந்த ஸ்தலம் வந்து விசேஷமான ஒரு புராணம் உண்டு. இந்த இடம் இப்போ நம்ம இருக்கிற இந்த இயற்கையான சூழலில் அமைஞ்சிருக்கிற இடம் வந்து மூணு நதிகள் சங்கமிக்கிற இடம். இது வந்து ஸ்ரீரங்கப்பட்டினால தொட்டகோசாயிம்பா. இந்த இடத்துல வந்து என்னன்னாக்கா காவேரி, லோகபவானி, அப்புறமா வந்து ஹேமாவதி, இந்த மூணு நதிகளும் திரிவேணி சங்கமமாக இருக்குது. இங்கே ஸ்ரீரங்கப்பட்டினாவை பொறுத்த வரைக்கும் ப அக்கம் பக்கத்தில் இருக்கிற கோவில்கள் என்னென்னா நிமிஷாம்பாள், க்ஷணாம்பாள், இந்த மூணு கோவில் வந்து ரொம்ப விசேஷமான ஸ்தலமாக இருக்குது. சுற்று சுற்றுப்புற சூழல் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல காவேரி வந்து பிரவாகமாக ஓடின்னு இருப்பா. இந்த இடத்துல வந்து அந்திம கிரியைகள்லாமும் செய்யறதுக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம் இது. எதனால் அப்படின்னாக்கா இப்போ ஈவன் கங்கை வந்து ஒரு காலத்தில் பெருமாள் கிட்ட வந்து ஒரு ஒரு விஞ்ஞாபனம் செஞ்சுருந்தா, எனக்கு என்னோட இதில் வந்து எல்லாரும் தன்னுடைய பாபங்களை எல்லாரும் போக்கின்னு இருக்காங்க. எல்லா பாபங்களையும் எல்லா பாப எல்லாரோட பாவங்களையும் நம்ம என்னோட இதில் போக்கிக்கிறதுனால எனக்கு வந்து சுமைகள் ஜாஸ்தியாயின்னு இருக்கு, பாப சுமைகள். அப்போ நான் எங்கே என்னோட பாபத்தெல்லாம் கழிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட கேட்குற சமயத்தில் அப்போ பெருமாள் சொல்கிறாராம், இந்த மாதிரி பக்ஷிம வாகினி, இது காவேரிக்கு பேர் இந்த இடத்துல பச்சிம வாகினி, இந்த பச்சிம வாகினியில் வந்து நீ உன்னோட பாபத்தை போக்கிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறதா ஒரு வாய்மொழி சொல்லு இருக்குது. அந்த மாதிரி கங்கை இங்கே வந்து பாபத்தை போக்கின்றதுனால இந்த இடத்துல ஸ்நானம் பண்ணினா நம்ம எல்லா பாபங்களும் போகும், அண்டு ரங்கநாதர் சன்னதியில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிற ஒரு தல வரலாறும் இருக்குது. இன்னும் சில புராணங்கள் அப்போ காவேரி வந்து கேட்டு தான் எல்லா கங்கையே வந்து என்கிட்ட க எல்லா பாபத்தையும் கரைச்சிக்கிறானா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்னோடையே இருக்க, நீ காவேரின்ற பேர் சொன்னாலே பாபங்கள் போயிடும், காவேரின்னு நினச்சாலே பாபங்கள் போயிடும், காவேரின்னு சொல்லும்போது இன்னுமே நமக்கு அதனால் அதனால் ரங்கநாதர் வந்து சொல்கிறார், நீ என்னோடையே இருக்கிறதுனால உனக்கு பாபங்கிறதே இல்லை, எல்லாமே பாப விமோச்சனம் தான். அதனால் இந்த இடத்துல யாரெல்லாம் வந்து ஸ்நானம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பாப விமோச்சனம் இருக்குது அப்படிங்கிறதுனாலேயே இன் அண்ட் அரௌண்ட் மைசூரில் இருக்கிற நமக்கு எப்படி தம் தென் தமிழ்நாட்டில் வந்து திருவையாறில் சொல்கிறோமோ ஐந்து நதிகள் கலக்கிற இடம், அங்கே வந்து நமக்கு அந்திம கிரியைகள்லாம் பண்ணுறதோ இல்லை மற்ற அதாவது பூர்வ ஜென்ம இதெல்லாம் நம்ம கழிக்கிறதுக்கெல்லாம் அங்கே எத்தனை ஸ்தலங்கள் இருக்குது இல்லையா, அந்த பாபங்களை கழிக்கிறதுக்கு உண்டான ஸ்தலங்கள். அதே மாதிரி இங்கே கர்நாடக மாநிலத்தில் மைசூரில் இந்த ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் நமக்கு வந்து இந்த திரிவேணி சங்கமத்தில் பாபங்கள் கழிக்கிறதுக்கு உண்டான ஸ்தலமாக இது திகழ்ந்து வருது.
இதில் வந்து என்ன ஒரு விசேஷமான மைசூரில் இந்த கர்நாடக மாநிலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஜென்ரலாக வந்து ஒரு டூர் பேக்கேஜ் கூட இருக்குது. ஆதிரங்கம், மத்தியரங்கம், அந்திமரங்கம்னு. திரு அரங்கநாதர் வந்து இங்கே பள்ளிக்கொண்ட பெருமாள். இதில் வந்து ஆதிரங்கமாக இருக்குது. ஸ்ரீரங்கப்பட்டினம் வந்து ஆதிரங்கம். மத்தியரங்கம் வந்து சிவனசமுத்ராவில் இருக்குது. சிவனசமுத்ராவில் மத்தியரங்கம்னு இருக்குது. அதே மாதிரி அதுவும் வந்து இங்கேருந்து கொள்ளைகால் போகிற வழியில் இருக்குது. ககனச்சுக்கி அண்ட் பாருச்சுக்கின்னு ரெண்டு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அந்த இடத்துல வந்து மத்தியரங்கா இருக்குது. அங்கேயும் பள்ளிக்கொண்ட பெருமாள் இருக்கார். அங்கேருந்து நேராக ஈரோடு அந்த மாதிரி தாண்டி வர கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டு பக்கம் வரும்போது ஸ்ரீரங்கத்தில் அந்திமரங்கம் இருக்குது. அந்திரங்கத்தில் அதை இப்போ இங்கேருந்து மைசூர்லேருந்து டூர் பேக்கேஜே இருக்குது. காலையில் ஆதிரங்கம் பார்ப்பாங்க, மத்தியானத்தில் மத்தியரங்கம் பார்ப்பாங்க, நைட்டில் ஸ்ரீரங்கத்தில் பெருமாளை தரிசனம் பண்ணிவிட்டு பார்த்துட்டு திரும்பி வந்துடுவாங்க மைசூருக்கு. ஸோ அந்த மாதிரி கர்நாடக மாநிலத்தில் ஒரு டூர் பேக்கேஜ் கூட இருக்குது. அத்தனை விசேஷம். மூணு பெருமாளையும் பள்ளிக்கொண்ட பெருமாளையும் பார்க்குற ஒரே நாளில் பார்க்கறது. இங்கே ஆக்சுவலாக அந்த மேல்கோட்டையில் இருக்கிற செலுவ நாராயண சுவாமி பார்த்தாலும் அங்கேயும் வந்து இந்த மாதிரி பேக்கேஜஸ் எல்லாம் இருக்குது. அங்கேயும் அங்கேருந்தே இந்த மாதிரி ம ஆதிரங்கம், மத்தியரங்கம், அந்திம அந்தியரங்கம் அப்படிங்கிற எல்லா பெருமாளையும் பார்க்கறதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமும் இங்கே பண்ணுறாங்க. மெயினாக இந்த காவேரி டெல்டா பார்த்திங்கன்னா நாலு ஸ்டேட்டில் வருது. எப்படி வரும்னா, கேரளாலேருந்து ஒரு சில ஆறுகள் இங்கே வந்து துணை நதிகளாக கலக்கிறது. அதே மாதிரி இதில் கர்நாடகா பேஸ் இது வந்து தலக்காவேரியிலேருந்து காவேரி நதி வருது, கொடகு மலை வழியாக வருது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு போகிறது. இந்த பக்கமாக பவானி, சேலம் வழியாக ஒகேனக்கல் வழியாக தமிழ்நாட்டுக்கு போகிறது. அங்கேருந்து புதுச்சேரியிலையும் ஒரு பார்ட்டில் நதி கலக்கிறது. ஸோ அப்படியே க கடலில் கலக்கிற மாதிரி வருது. ஸோ நாலு ஸ்டேட்டை கவர் பண்ணுறது இந்த காவேரி. இந்த காவேரி நதியை வந்து அதாவது தட்சிண கங்கான்னு நம்ம சொல்கிறோம். அதுதான் முன்னாடி நான் சொன்ன மாதிரி கங்கையே இங்கே வந்து ஐக்கியமானதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இப்போ ரீசண்ட்டு டெவலப்மெண்ட்டு மைசூரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, கங்கா ஹாரதி கூட இங்கே வந்து ஆரம்பிச்சிருக்காங்க இப்போது. அதுவும் எஸ்பெஷலி இந்த தொட்டகோசாயில் வந்து கங்கா ஹாரதி பண்ணிட்டு இருக்காங்க. கர்நாடகா கவர்மெண்ட் வந்து நிறைய டெவலப்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ரொம்ப ரம்யமான ஸ்தலம், ஏகாந்தமாக இங்கே வந்து நம்ம இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு பு புண்ணிய ஸ்தலமாக இருக்குது. நிறைய பட்சிகள், பறவைகள், பறவை பறவைகள் சரணாலயம் எல்லாம் இங்கே நீர்நிலையை ஒட்டி நிறைய இருக்கும். கோவில்களும் ஜாஸ்தி, புண்ணியக்ஷேத்திரங்களும் ஜாஸ்தி இந்த காவேரி டெல்டாவில். இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த மாதிரி திரிவேணி சங்கமம் நடக்கிற இடத்துல நீங்கள் வந்து இந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் இந்த காவேரியோட புண்ணிய ஸ்நானத்தை மேற்கொள்ளணும்னு நான் வேண்டிக்கிறேன். கங்கேச்ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சன்னதிம் குரு. இந்த ஸ்லோகத்தை சொல்லி தான் நம்ம தினமும் ஸ்நானம் பண்ணுறது. அந்த அந்த மாதிரியான ஒரு ஸ்நானத்தை நம்ம இந்த இடத்துல காவேரி ஸ்ரீரங்கப்பட்டினால இருக்கிற இந்த திரிவேணி சங்கமத்தில் நம்ம ஸ்நானம் பண்ணும்போது அந்த அனுபவத்தை நம்ம அனுபவிக்க வேண்டும். இது ரொம்ப விசேஷமான ஸ்தலமாக இருக்குது இந்த ஸ்தலம்.